திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தல யாத்திரை. அவர் வழிபட்ட 136 தலங்களிலே பூம்புகலூர் என்று சொல்லக்கூடிய திருப்புகலூரிலே இருந்து பல்வேறு திருத்தாண்டகம், திருநேரிசை போன்ற செயல்களை இறைவன் மீது பாடி வருகின்றார். இந்த செய்தியை நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் தம்முடைய பெரிய புராணத்திலே பொய்கை சூழ் பூம்புகலூர் புனிதர் மலர்த்தாள் வணங்கி நையும் மனப்பரிவினோடும் நாள்தோறும் திருமுன்றில் கைகலந்த திருத்தொண்டு செய்து பெரும் காதலுடன் வைகுநாள் எண்ணிறைந்த வண்தமிழ் மாலைகள் மொழிவார் என்று சொல்கின்றார். அந்த பூம்புகலூர் என்று சொல்லக்கூடிய தலத்திலே உழவார திருத்தொண்டு செய்து இறைவன் திருமுன்னர் இருந்து பல தமிழ் மாலைகளை சாற்றிய அப்பர் பெருமான் என்னென்ன வகைகளை பாடினார் என்பதையும் இங்கே பெரிய புராணத்திலே சொல்கிறார். நின்ற திருத்தாண்டகமும் நீடு தனித்தாண்டகமும் மன்று உறைவார் வாழ்பதிகள் வழுத்து திருத்தாண்டகமும் கொன்றை மலர் சடையார் பால் குறைந்த திருநேரிசையும் துன்று தனி நேரிசையும் முதலான தொடுத்து அமைந்தார் என்று பெரிய புராணத்திலே திருநாவுக்கரசர் புராணத்தில் 414வது பாட்டிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குறைந்த திருநேரிசை என்பது திருநேரிசையிலே ஒரு வகையாக சொல்லப்படுகின்றது. அப்பர் பெருமான் நெக்குருகி பாடி நம்மையெல்லாம் நைய வைக்கின்றார். திருச்சிற்றம்பலம். வென்றிலேன் புலன்களைந்தோ வென்றவர் வளாகந்தன்னுள் வென்றிலேன் புலன்கள் ஐந்தோ வென்றவர் வளாகந்தன்னுள் சென்றிலேனாதலாலே செந்நெறியதற்கும் சேயேன் நின்றுளே துளும்புகின்றேன் நீசனேன் ஈசனையோ இன்றுளே நாளை இல்லேன் என் செய்வான் தோன்றினேனே. இன்றுளே நாளை இல்லேன் என் செய்வான் தோன்றினேனே. கற்றிலேன் கலைகள் ஞானம் கற்றவர் தங்களோடும் உற்றிலேனாதலாலே உணர்வுக்கும் சேயனானேன். பெற்றிலேன் பெரும் தடங்கள் பேதை மார்த்தமக்கும் பொல்லேன் எற்றுளேன் இறைவனே நான் என் செய்வான் தோன்றினேனே. ஏ.
செம்மை வெண்ணீறு பூசும் சிவனவன் தேவதேவன் வெம்மை நோய் வினைகள் தீர்க்கும் விகிர்தனுக்கார்வமெய்தி அம்மை நின்றடிமை செய்ய வடிவிலா முடிவில் வாழ்க்கைக்கு அம்மை நின்று அடிமை செய்ய வடிவிலா முடிவில் வாழ்க்கைக்கு இம்மை நின்றுருகுகின்றேன் என் செய்வான் தோன்றினேனே. இம்மை நான் உருகுகின்றேன். இம்மை நின்றுருகுகின்றேன் என் செய்வான் தோன்றினனே. வெட்டண உடையனாகி வீரத்தால் மலையெடுத்த துட்டனை துட்டும் தீர்த்து சுவைபடம் கீதம் கேட்ட அட்டமாமூர்த்தியாய ஆதியை ஓதினாளும் எட்டனை எட்ட மாட்டேன் என் செய்வான் தோன்றினேனே. எட்டனை எட்ட மாட்டேன் என் செய்வான் தோன்றினேனே. திருச்சிற்றம்பலம்.